வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு Thiruvannamalai அண்ணாமலையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பௌர்ணமி நாளுன்றதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. Thiruvannamalai பஞ்சபூத கோவில்களில் அக்னி திருத்தலமாகவும் விளங்குது. அதே நேரத்தில் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் இந்த Thiruvannamalai விளங்குது. இந்த Thiruvannamalai யில் சிவபெருமானே மலையாக காட்சியளிக்கிறார். அதன் காரணத்தினால வந்து இந்த மலையை சுற்றி கிரிவலம் வருவாங்க. பௌர்ணமி நாட்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து நாட்கள்லையும் கிரிவலம் வருவாங்க. இங்கு சிவபெருமான் அண்ணாமலையாராகவும் பார்வதி தேவி உண்ணாமலையாள் அம்மையாகவும் காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவிலில் பௌர்ணமி கிரிவலம் மற்றும் கார்த்திகை தீபம் மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுது. முதல்ல நாம தரிசிக்கிறது Thiruvannamalai யின் காவல் தெய்வம் பூத நாராயண பெருமாள். இவரை தரிசித்த பின்னாடி தான் நாம கிரிவலம் வரணும். அடுத்ததாக இரட்டை பிள்ளையார் கோவில். இங்கு இரண்டு பிள்ளையார்கள் காட்சியளிக்கிறாங்க. விநாயகரும் வழிபாடு பண்ண பிறகு நாம கோபுரத்து முன்னாடி இருந்து கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். கிரிவல பாதை வந்து மலையை சுற்றி மொத்தம் 14 கிலோமீட்டர் கிரிவலம் வலம் வரணும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த மலை மீது ஏற்றப்படும் மகாபரணி தீபமானது மிகவும் சிறப்பானது. இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சிவபெருமானை தரிசிக்கிறது மிகவும் சிறப்பானது. இங்கேருந்து இந்த பௌர்ணமி நன்னாளில் நாம் ராஜகோபுரத்தை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. லைட் வெளிச்சத்தில் பார்க்குற இடம்லாம் அவ்வளோ கூட்டம் இருக்குது இங்கே. ஏன்னா இங்கேருந்து தான் எல்லோரும் வந்து கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. முதல்ல கற்பூரத்தை இந்த இதுவில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க எல்லோரும். எவ்வளோ பிரகாசமாக எரியுது பாருங்கள் இந்த இதுவு. அந்த அக்னியோட நெருப்போட ஹீட்டு இங்கே வரைக்கும் வருது. கிரிவல பாதையில் நாம் முதல்ல தரிசிக்கிறது இந்திரலிங்கம். இது கடந்து 8 மூலைக்கும் 8 லிங்கங்கள் இந்த Thiruvannamalai யை சுற்றி இருக்குது. அடுத்ததாக வருணலிங்கம். இது மாதிரியான லிங்கங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் கோவில்கள், ஏராளமான கோவில்கள் இங்கே இருக்குது. இது ஒரு விநாயகர் கோவில். இந்த இடம் வந்து அக்னிலிங்கம் இருக்கிற இடம். இங்கேருந்து Thiruvannamalai மலையும் நம்மளால் பார்க்க முடியும். இங்கே ஒரு விநாயகரும் இருக்கார், பெரிய விநாயகர், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கார் இங்கேயே. இங்கே கோவில்கள் மட்டும் இல்லாமல் மலையை சுற்றி ஏராளமான தீர்த்த குளங்களும் இருக்குது. இது சிம்ம தீர்த்த குளம். இது ஆதி அண்ணாமலை திருக்கோவில். இது கிரிவலப்பாதையிலேருந்து கொஞ்சம் உள்ளே போனோம்னா மலையை ஒட்டி இந்த கோவிலும் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவில் வந்து காலையில் தான் திறப்பாங்க. நைட்டில் பௌர்ணமி நாள்னா கூட திறக்க மாட்டாங்க இந்த கோவில். வெறும் கோபுரத்தை மட்டும்தான் பார்க்கணும். 14 கிலோமீட்டர் மலையை சுற்றி கிரிவலம் வந்துட்டு நாம் காலையில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணலாம். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.